கைஸ், நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ தலைவர் 174 படத்துக்கு பயங்கரம் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா அந்த படத்தில் கமல் சார், ரஜினி சார் வந்து ஒன்றா நடிக்கிறாங்க. ஸோ அந்த படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டாக இருக்கும். ஸோ அந்த ப்ரமோவே பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஒரு வெறித்தனமான ப்ரமோ. ஏன்னா அந்த ப்ரமோ ஷூட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு பில்டிங்கில் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஹோட்டல் செட்டு போட்டிருக்காங்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மெக்கானிக் செட்டு போட்டிருக்காங்க. இதில் யார் மெக்கானிக், யார் வந்து அந்த ஹோட்டலோட ஓனர் அப்படின்றது வெயிட் பண்ணி பார்க்கணும். நல்ல ஒரு கண்டென்ட் ஓரியன்டான படமாக இருக்கும். அது மெயினாக வந்து இந்த படத்தை நெல்சன் டைரக்ஷன் பண்ணுறாரு அப்படின்றது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. நெல்சன் அவர்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பெரிய படங்கள் அப்படின்றது ஒன்றும் பெருசாக பண்ணல அப்படின்னாலும் அவர் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வெற்றியை வந்து ஜெயிலர் முதல் பாகத்தை கொடுத்தாரு. அதுக்கப்புறமா இப்போ இரண்டாவது பாகத்தை இயக்கிட்டு இருக்காரு. இப்போ அந்த SuperStar கொடுத்த கான்ஃபிடென்ட்லேயே பார்த்தீங்கன்னா அடுத்த படமும் வந்து ரெடி ஆக போகுது. ஸோ இந்த படம் அப்படின்றது ஒரு வேறு லெவலான வெறித்தனமான ஒரு ஸ்கிரிப்டாக இருக்கும் அப்புறம் மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு நான். அதே மாதிரி ஃபேன்ஸும் பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க, நல்ல ஒரு சப்ஜெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நெல்சன் அவர்கள் கையில் பயங்கரமான லைன் அப்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ நம்ம SuperStar வச்சு படம் பண்ணுறாரு அப்படின்னும் போதே அவர் கூட பார்த்தீங்கன்னா நிறைய ஆக்டர்ஸ் வந்து கமிட் ஆகியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து கார்த்தி கூட ஒரு படம் இருக்குது, அதேமாதிரி சூர்யா சார் கூட படம் இருக்குது, சிவகார்த்திகேயன் கூட படம் இருக்குது அப்புறமெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ப்ராஜெக்ட் எல்லாமே டேக் ஆஃப் ஆகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு மிகப்பெரிய அளவில் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம் இந்த தலைவர் 174 அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தலைவர் அவர்கள் வெறித்தனமான க்ளீன் ஷேவ் லுக்கில் இருக்காரு. ஸோ அந்த லுக்கு தான் பார்த்தீங்கன்னா அந்த லுக் டெஸ்ட் வந்து இப்போ எடுத்து முடிச்சாங்களே, தலைவர் 174 ப்ரமோ ஷூட் பண்ணி முடிச்சாங்கல்ல, ஸோ அதுக்கான லுக் அப்புறமே சொல்லப்படுது. ஸோ சீக்கிரமே பார்த்தீங்கன்னா அந்த ப்ரமோ வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். டிவி அண்ட் சோசியல் மீடியா எல்லா இடத்துலையுமே வெறித்தனமாக வந்து அந்த ப்ரமோ ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ நீங்கள் அந்த ப்ரமோக்கு எந்த அளவுக்கு எதிர்பார்த்துட்டீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு ஒரு வெறித்தனமான ப்ரமோவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சினிமா ரிலேட்டடான இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.